வாலிப தங்கச்சிகளுக்கு சொல்றேன், நீ ரொம்ப கவனமா இரு. இவ்வளோ நெருக்கமா இன்னொரு பையன் மேல கட்டி பிடிச்சிட்டு இப்படி போறது நல்லா இல்லை. இல்லை, ரொம்ப தூரம் ஒரு பைக்ல ஒரு பையனோட நீ போறியே, இது நல்லா இருக்கா? ஃபோன் சர்ச்சில் உட்காந்து ஃபோனை நோண்டாதம்மா, சர்ச்சில் உட்காந்துட்டு எதையுமே எஸ்எம்எஸ் எல்லாம் பண்ணிடாதப்பா அப்படின்னு சொல்லும்போது, பையன் நீ என்ன பார்த்தனால தான் பண்ற, ஒளிச்சிருந்து பண்ணலாம். அது இது வந்து என்னன்னா ஒரு துணிகரம். ஆனா சர்ச்சில் உட்காந்து அதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ நான் பண்றேனே, எனக்கு எப்படியாவது இதுலேருந்து வெளி விடுதலை வேணும், இது சர்ச்சில், இது ஆண்டவர் அசைவாடுகிற இடம் இல்லை, இது வசனம் பேசப்படுகிற இடம் இல்லை, இந்த இடத்துலையும் வந்து நம்ம இப்படி செய்யணுமா, செய்யக்கூடாது, எப்படியாவது என்ன விடுதலையாக்குங்க ஆண்டவரே அப்படின்னு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிற அந்த மனசு இருந்துச்சுன்னா கர்த்தர் எந்த இடத்துலையும் உங்களை சிக்க வைக்க மாட்டார். அவன் மனசுக்குள்ள ஒரு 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 இளகின மனசு இருக்குது, சரிப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஆனா அதே நேரத்துல ஹெட்வெயிட்டா நீ என்ன பண்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற துணிகரம் உங்களுக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கே அழிவுக்கு நீங்க காலடி எடுத்து வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். உன்னை தூக்கி எடுக்கிறதுக்கு ஆண்டவரே நேரடி வந்தாலும் முடியாது. துணிகரம் உள்ளவனுக்கு இரக்கமே இல்லை, வீம்பு பண்றவனுக்கு மன்னிப்பே கிடையாது. என் லைஃப்ல நான் பார்த்துட்டேன், என்னுடைய ஊழியத்துல நான் பார்த்துட்டேன். பி கேர்ஃபுல், ரொம்ப கேர்ஃபுல், ரொம்ப கேர்ஃபுல். உதாரணம் தாவீது. நீ என்னதான் என்னுடைய இருதயத்துக்கு ஏற்ற தாசனா இருந்தாலும் அவ்வளோ பெரிய தப்பு பண்ண பண்ணிட்டு முழு சோ பூசணிக்காவையும் சோத்துல மறைச்சிட்டு, மறைச்சது கூட பரவாயில்ல, துணிகரமா அப்படியே எழும்பி நின்று நான் ஒண்ணுமே பண்ணலைன்றது மாதிரி எதிர்த்து நிக்கிற பாரு, உனக்கு இரக்கம் கிடைக்காதுப்பா, இரக்கம் கிடைக்காதுப்பா. தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் நீர் புறக்கணியே, நீர் புறக்கணியே. ரொம்ப தூரம் ஒரு பைக்ல ஒரு பையனோட நீ போறியே, இது நல்லா இருக்கா? அவன் திருமணமாகாத பையன், நீயும் திருமணமாகாத புள்ள, என்னதான் இருந்தாலும் இவ்வளோ நெருக்கமா இன்னொரு பையன் மேல கட்டி பிடிச்சிட்டு இப்படி போறது நல்லா இல்லை. இல்லை, உன் உடம்பு இன்னொருத்தருடைய மேல படுதே, அது அசிங்கமா இருக்குமே. நாளைக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்னா அவன் எப்படி வேணாலும் உன்னை நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, உன்னை எப்படி வேணாலும் உன்னை கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடாதா? இந்த மாதிரிலாம் பண்ணாதப்பா, இந்த மாதிரிலாம் போகாத, இது நல்லதில்லை அப்படின்னு சொல்ற அடுத்த நிமிஷத்துல தெரியாத்தனமா பண்ணிட்டேன், இனி நான் அப்படி பண்ண மாட்டேன், நான் போனதனுடைய விளைவை நான் கண்டுபிடிச்சிட்டேன், சாரி, என்ன அந்த மாதிரி அவன் மனசை மாத்தி இது பண்ணிட்டான், கண்டிப்பா நான் இனி பண்ண அப்படின்ற ஒரு வார்த்தை உங்க வாயிலிருந்து புறப்பட்டுருச்சு அப்படின்னா இந்த இருதயம் என்ன இருதயம் தெரியுமா? ஒரு நொறுங்குண்ட இருதயம் மனசார. ஆனா அதே நேரத்துல என்ன இப்போ உன் பிள்ளைய ஒழுக்கமா பாரு, உன் குடும்பத்தை ஒழுக்கமா பாரு, நீ எனக்கு புத்தி சொல்ல வந்துட்டியா, நான் அப்படி பண்ணா உனக்கு என்னவா அப்படின்னு கேட்கிற இருதயம் உங்களுக்குள்ளே இருக்குமானால் நீங்க கைவிடப்படுவதற்கு ஆயத்தமாகி விட்டீர்கள் என்று அர்த்தம். ஆமேன் சொல்லுங்கள். சொல்லுங்க, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியே. சாரிப்பா, இன்னைக்கு இந்த ஜெபம் முடிச்சுட்டு, இல்லைன்னா இந்த சத்தத்தை கேட்டிருக்கோம், அந்த ப்ரேயர் முடிச்சுட்டு, நீங்க யாரை காயப்படுத்துனீங்களோ, நீங்க யாருக்கு முன்னாடி உங்க அதிகாரத்தை யூஸ் பண்ணிட்டீங்களோ, நீங்க யாரை அடக்கி ஆண்டீங்களோ, நீங்க யாரை கண்ணீர் வடிச்ச வச்சீங்களோ, தயவு செய்து உங்களை ரொம்ப அன்பா கேட்கிறேன், தயவு செய்து நீ சாரி கேளு. மகளே நீ சாரி கேளு, மகனே நீ சாரி கேளு. உங்க அம்மா உன்னை ஈஸியா மன்னிச்சிருவாங்க, உங்க அப்பா உன்னை ஈஸியா மன்னிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க இருதயம் உனக்கு ரொம்ப இளகின மனசு. நான் இந்த மாதிரி ஃபோன் பார்த்துட்டு இருக்கும்போது நீ அன்னைக்கு திட்டுன, நான் உன்னை மறுபடியும் திட்டிட்டேன், நான் அன்னைக்கு கூட்டாததுனால நீ என்னை திட்டுன, நான் உன்னை மறுபடியும் திட்டுனேன், சாரி மம்மி சாரிம்மா அப்படின்னு சொன்னா அடுத்த நிமிஷத்துல சரி கண்ணா பரவாயில்ல பரவாயில்ல அதெல்லாம் நோ ப்ராப்ளம் அப்படி. அதான் உங்க அம்மா, அதான் உங்க அப்பா. போ நீ வந்து பெரிய சாரி கேட்க வந்துட்டியா அப்படின்னு ஒன்றும் ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. உங்க அம்மா அவ்வளோ லெவல் அப்படிதான் இருக்காங்க. அதான் தாய், அதான் தகப்பன், அதான் ஊழியக்காரன், அதான் உன்னை சுற்றி இருக்கிறவங்க. ஆனா அதே நேரத்தில் என்னை எதையுமே நீ கேட்காத. உனக்கு என்ன காசு தரணுமா வச்சுக்கோ, உனக்கு என்ன இந்த டைம் வீட்டுக்கு வரணுமா வச்சுக்கோ, உனக்கு என்ன சாப்பிட வரணுமா அவ்வளோதான், உனக்கு என்ன எண்பது எயிட்டி பர்சன்டேஜ் உனக்கு மார்க் எடுக்கணும் அவ்வளோதானே, எடுத்துடுறேன் விடு, என் வழியில் நீ குறுக்க வராத, என்கிட்ட இது பண்ணாத, அப்படியே வாயை அப்படியே அடக்கி அப்படியே அடக்கி உட்கார வைக்கிற அந்த குணம் இருந்துச்சுன்னா, வாலிப தங்கச்சிகளுக்கு சொல்றேன், நீ ரொம்ப கவனமா இரு. நீ நீ திருமணம் பண்ணி போகிற இடத்துல நீ ரொம்ப கஷ்டப்படுவ. இந்த குணம் மட்டும் உனக்கு இருந்துச்சு அப்படின்னா நீ சமாதானமா ஒரு நாள் கூட நீ வாழ முடியாது. ஒரு சிங்கிள் டே.
உங்க திருமண லைஃப்ல ஒரு நாள் கூட உங்க அப்பாவா நீ என்ன நினைச்சுக்குவியா, இல்ல உங்க அண்ணனா நீ என்ன நினைச்சுக்குவியா, உங்க பாஸ்டரா நீ என்ன நினைச்சுக்குவியா தெரியல. உன் மேல அன்பு வச்சு சொல்றேன், மற்றவங்களை அப்படியே வாயை அடக்கி அவனை உட்கார வச்சு நான் இப்படித்தான் அப்படின்ற கேரக்டர் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீ ஒரு நாள் கூட வாழ்ந்துக்கிட மாட்ட. உன்னுடைய குணம் உன்னை அழிச்சிரும், உன்னை சமாதானமாவே இருக்கக்கூடாது. என் கண்ணால பார்த்ததை சொல்றேன். உனக்கு என்ன இருதயம் வேணும் தெரியுமா? நொறுங்குண்ட இருதயம், நொறுங்குண்ட இருதயம். இப்ப கூட காதுல கேட்டுட்டு நீ தலையாட்டலாம், காதுல கேட்டுட்டு சரி அப்படின்னு ஒத்து, ஆனா நீ முழு மனசோட இதை ஏத்துக்கல, நடிக்கிற அப்படின்னு சொன்னா பி கேர்ஃபுல் மகளே, கேர்ஃபுல் மகனே. நீ நடிக்கிறேன்னு சொல்லலை, நான் கண்டிப்பா சொல்லலை. பட் உன் மனசுக்குள்ள, உன் மனசு உன் சிந்தை வேற ஏதோ ஒண்ணு ஓடுது, அப்படியே ஆப்போசிட்டா ஓடுதுன்னு வச்சுக்கோ. உனக்கு அந்த அந்த மனசே வரல, அப்படி உன் மனசு அப்படி இறுக்கமா இருக்கு அப்படின்னு சொன்னா டேஞ்சர். நீ ரொம்ப டேஞ்சர்ல இருக்க, நீ ரொம்ப பள்ளத்தாக்குள்ள இருக்கிற. உன்னை முழுக்க முழுக்க சத்துரு உன்னை அறியாமலே முரடனாக்கிட்டான். நீ முரடனாயிட்ட, நீ முரடனாயிட்ட, நீ ஒரு முரட்டுத்தனமான ஆளா இருக்க. ஆண்டவருடைய இரக்கத்தை சம்பாதிக்கிறதுக்கு நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை கர்த்தர் புறக்கணியார். ஹல்லேலூயா. இப்ப கூட நான் உங்க எல்லாரையும் ஜெபிக்க சொல்ல போறேன். யாரையுமே பார்க்க வேண்டாம். ஆண்டவருடைய ஒரு பெரிய பிரசன்னம் இருக்கிறத நான் உணர்றேன். கர்த்தர் உங்க முன்னாடி இருக்கிறத உணர்றேன். ஆண்டவர் உங்களை தனியா பார்க்க போறாருன்றது எனக்கு தெரியும். இங்க இருக்கிற நிறைய பேருடைய வாழ்க்கையை கர்த்தர் கையில எடுக்க போறாரு. இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேரை கையில கர்த்தர் எடுக்க போறாரு. ஒன்னு ஆண்டவர் பக்கத்துல வச்ச அழகு பார்க்க போறாரு. அதுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், யாரையுமே பார்க்காம மனசார உடைஞ்சு கர்த்தர் சமூகத்தை என்னை இறக்குற ஆண்டவரை நொறுங்குண்டு அப்படியே உடைஞ்சு, என்னால பரிசுத்தமா வாழணும்னு நினைச்சா கூட முடியலப்பா, நான் என்ன என்ன நிரூபிக்கவே இல்லை ஆண்டவரே, சாரிப்பா சாரிப்பா, ஆனா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, என்னை தூக்கி எடுங்க, எனக்கு பிடிக்குது, எனக்கு பரிசுத்தமா வாழ பிடிக்குது, நீங்க மட்டும் ஹெல்ப் பண்ணீங்கன்னா நான் வந்துருவேன் ஆண்டவரே, நீங்க மட்டும் எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நான் எழும்பிடுவேன் ஆண்டவரே, என்ன என்னை எப்படியாவது நிக்க வைங்க ஆண்டவரே, என்னை எப்படியாவது தூக்கி எடுங்க ஆண்டவரே, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க ஆண்டவரேன்னு மனசார விழுந்துட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், உங்களை விட்டு ஆண்டவர் போகவே மாட்டாரு. உங்களை நிறுத்துற வரைக்கும் போக மாட்டார், உங்களை காப்பாத்துற வரைக்கும் போக மாட்டாரு, உங்களை அவ்வளவு சீக்கிரமா யார் கையிலும் கர்த்தர் விட்டு கொடுக்க மாட்டாரு. உங்க மேல ஒரு சாஃப்ட் கார்னர் ஆண்டவருக்கு இருந்துட்டே இருக்கும். என் பையன், என் பையன், என் பையன், என் பொண்ணு, என் பொண்ணு, சரிப்பா சரிப்பா சரிப்பா.
அத்தி மரம் அவ்வளோ நட்டு, அவ்வளோ நீர்ப்பாய்ச்சி, அவ்வளோ உரம் போட்டு, அத்தனை நாள் பாதுகாப்போட பார்த்து அதுல ஒரு கனியுமே பார்க்காத போது இதை வெட்டி போடலான்னு சுத்தி இருக்கிற எத்தனையோ பேர் சொன்ன போதிலும் ஆண்டவர் மட்டும் இப்போ இதை வெட்டி போட வேண்டாம், ஒன் ஒன் இயர் டைம் கொடுப்போமா, ஒரு வருஷம் டைம் கொடுத்துடலாமா, ஒரு வருஷம் வரைக்கும் பார்ப்போம், அது கனி கொடுக்கலன்னா திரும்பி வெட்டி போடலான்னு அந்த அத்தி மரத்தின் மேலேயே கரிசனையா இருந்தவர் தான் என் கர்த்தர். உங்க மேலேயும் என் மேலேயும் கரிசனை இல்லாம இருப்பாரா? உங்களை நிறைய பேரை கர்த்தர் ஒன் இயர் பார்க்கலாம், ஒன் இயர் பார்க்கலாம், ஒன் இயர் பார்க்கலாம், ஒன் இயர் பார்க்கலாம், ஒன் மந்த் பார்க்கலாம் அப்படின்னு விட்டு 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 தான் இது வரைக்கும் நீங்க வந்திருக்கிறீங்க. இப்போ உங்களை வெட்ட சொல்லி சத்துரு எத்தனை சொன்னாலும் ஆண்டவர் உங்களை சரி இந்த ஒரு வருஷம் பார்ப்போம் கனி கொடுப்பான்று கர்த்தர் உங்க மேல இரக்கமா இருக்கிறாரு. ஸோ நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நான் செஞ்ச தப்பே எனக்கு எனக்கு புரியல அப்படின்னா, எனக்கு எங்க அம்மா தான் பிரச்சனை, என்னை பேச விட மாட்டேங்கிறாங்க, என்னை பழக விட மாட்டேங்கிறாங்க, என்னை அப்படி பண்ண விட மாட்டேங்கிறாங்க, ஜாலியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க. இல்லை இல்லை.